வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே. R V M auto consulting, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம கூட பயணிக்கிற அத்துணை சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், அனைத்து நண்பர்களையும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய ஆதரவு எப்பவுமே நமக்கு இருந்துகிட்டு இருக்கணும். இந்த வண்டி பாருங்கள், சிடி ஹண்ட்ரட் நல்லா மைலேஜ் வண்டி கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, C D hundred E S, C D hundred E S ரெண்டாயிரத்தி பதினெட்டு செல்ஃபு மாடலு. இந்த வண்டி வந்து கஸ்டமர் வந்து விற்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியை அந்த வண்டி கஸ்டமர்கிட்ட இருக்குது. இது விற்க சொல்லி நம்ம இடத்த வந்து விட்ருக்காங்க, விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வண்டியெல்லாம் செல்ஃபு பாருங்கள், நல்லாயிருக்கு. செல்ஃபு, இண்டிகேட்டர், ஹாரனு எல்லாமே வந்து இன்ஜின் சுத்தமாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு எந்த சில்லற வேலை சொல்ல போனால் ஒரு இண்டிகேட்டர் மட்டும் உடஞ்சிருக்கு. போட்டு தர சொன்னால் தந்துடுவாங்க, இல்லைன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். மற்றபடி டயரு, இன்ஜின் எல்லாமே ஆவரேஜாக செல செல்ஃபு எல்லாமே நல்லாயிருக்கு நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினெட்டு model, C D hundred, self, blue colour. வண்டி நம்பர் வந்து பின்னாடி எல்லாம் முன்னாடி புது பிளேட் போட்டிருக்காங்க. அதனால் நம்பர் வந்து டிஎன் எழுபத்தி ஏழு வாழப்பாடி ரிஜிஸ்ட்ரேஷன், நம்ம லோக்கல் நம்பரு டிஎன் எழுபத்தி ஏழு வாழப்பாடி ரிஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் நம்பரு. இந்த வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. நீங்கள் பெட்ரோல் விலைக்கு நீங்கள் வந்து அறுபத்தஞ்சு டு எழுபது மைலேஜ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது வரும், உங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். சிடி ஹண்ட்ரடு வண்டி. மற்றபடி டென்ட்டு, கிராச்சஸ்ஸு அதாவது இந்த மாதிரி எதுவும் கிடையாது, நல்லாவே இருக்குது. வந்தீங்கன்னா என்ன ஏதுன்னு உங்களுக்கு உடனே தேவைன்னா இந்த வண்டியை பார்த்த உடனே சொல்லுங்கள், முடிச்சு கொடுத்துர்லாம். கஸ்டமர் வண்டி இது. இது அதனால் வந்து ரேட் அவங்க ஒரு முப்பத்தி எட்டு ரூபா தான் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு செல்ஃபு முப்பத்தெட்டு ரூபா கேட்குறாங்க. நைஸ்வல் பண்ணி கண்டிப்பாக முடிச்சிக்கலாம். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். இந்த வண்டி தேவைன்னா கூப்பிடுங்க நண்பர்களே. நம்ம இடத்துல விற்க சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. வண்டி இப்போ சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. வண்டி அவுட்லுக் பாருங்கள், வண்டியோட அவுட்லுக் எல்லாமே பாருங்கள் நம்மள. இன்ஜின் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒன்றும் பெருசாக எதுவும் உடையலை, கிராச்சஸ் அதாவது மாதிரி பெருசாக எதுவும் கிடையாது. Tyre, back tyre, front tyre எல்லாமே ஆவரேஜாக நல்லா இருக்குது நம்மளே. சிடி ஹண்ட்ரடு ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. நம்பர் லோக்கல் நம்பரு டிஎன் எழுபத்தி ஏழு. தான் கால் பண்ணுங்க நண்பர்களே. வந்து உங்களுக்கு நம்ம இடத்துல தான் இருக்க வண்டி, நம்ம கிட்ட தான் விற்க சொல்லி விட்ருக்காங்க. இதுலேயும் இல்லாமல் இனிமேல் உங்களுக்கு ஒரு இது சொல்கிறவங்க வந்து நம்ம உங்களுடைய வண்டி எந்த நிலமையில இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வண்டி விற்கணுன்னா நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுங்க, விற்று கொடுத்துர்லாம். அதே மாதிரி வண்டி தேவைனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வண்டி இருந்ததுனாலும் கொடுங்க, அதை எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து நம்ம அதுக்கு உண்டானவங்க கிட்ட கொடுத்துருவோம், அவங்க பார்த்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி சேல் பண்ணோன்னா இது மாதிரி கொண்டாந்து கொடுங்க நம்மளே. இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இடம் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஓகே தான். வெளியில் இருந்தாலும் நீங்கள் அனுப்பி வைக்க வாய்ப்பு இருந்தால் அனுப்பலாம். டீட்டெயில் கேளுங்க, கமெண்டில் சொல்லுங்கள், டீட்டெயில் கேளுங்க, ஃபோன் பண்ணுங்கள், என்ன டீட்டெயில்னு சொல்கிறேன் நண்பர்களே.
ஒரு நம்ம இடத்துல அவங்க வந்து உங்களுக்கு தெரியும், ரொம்ப வந்து ரேட்டு வண்டி குவாலிட்டி எப்படி கொடுப்போம் அப்படின்னு. அது மாதிரி வண்டி வந்தாலும் இந்த வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப மோசமான வண்டி நான் எடுத்து உங்களுக்கு தர மாட்டேன். இன்ஜின் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது, இன்ஜின் தெளிவாக இருக்குது. ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்களாம் சொல்லியிருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. தேவைப்பட்டால் பாருங்கள் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், Single owner, முப்பத்தி எட்டாயிரம் தான் இந்த வண்டிக்கு கேட்குறாங்க விலை. அதுலேருந்து நெகோசியபிள் பண்ணிக்கலாம். தேவைன்னா கூப்பிடுங்க நண்பர்களே. மறுபடியும் மறுபடியும் நம்ம ஏழை எளிய மக்களுக்காக, நடுத்தர மக்களுக்காக இந்த வண்டி நம்ம செய்கிறோம். இந்த வண்டி இல்லை, எல்லா வண்டியுமே அது மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதையும் கமெண்டில் ஒவ்வொருத்தர் சொல்கிறீங்க, அது அதை நான் பார்த்துருக்கேன். நம்ம எப்படி பண்ணுறோம் என்ன பண்ணுறோங்கிறது கண்டிப்பாக நம்மளுடைய மக்களுக்கு தெரியும். கமெண்டில் வந்து இவரே ரொம்ப ஏழையாக இருப்பார் போல் அப்படிங்கலாம் கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஏழை தான், நம்ம வந்து பெரிய ஒரு கோடீஸ்வரன் இல்லை. ஏழைக்கு தான் ஏழையோட வந்து வழி வருத்தம் என்னங்கிறது தெரியும். சும்மா சோபாவில் உட்காந்து செல்லை பார்த்துட்டு நோண்டிட்டு ச நம்ம சேனலை பார்த்துட்டு ஏதோ ஒரு கமெண்ட் போட்டு போவீங்களாம் நான் பேசலை. நம்மளுடைய மக்களுக்காக கண்டிப்பாக நான் இருக்கேன். பழைய வண்டி வேணும்னா நம்மக்கிட்ட வாங்க, கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன் நண்பர்களே. நம்பி வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்வி ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். நன்றி மக்களே.